Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் லக்ஷ்மணர் புளிய மரமாக நின்று சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை அடைந்ததை தெரிந்து கொள்ளலாம். ராமாவதாரம் முடிய மூன்று நாள் தான் இருந்தது. அவரை ரகசியமாக சந்தித்து பேச யமன் வந்திருந்தான். அப்போது ராமர் லக்ஷ்மணரை அழைத்து, நாங்கள் பேசும் சமயத்தில் யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அந்த சமயத்தில் கோபக்காரரான துர்வாச மகரிஷி ராமரை தரிசிக்க வந்திருந்தார். லக்ஷ்மணர் துர்வாசரை உள்ளே அனுமதிக்க மறுத்தார். கோபம் கொண்ட மகரிஷி, என்னை அனுமதிக்காவிட்டால் அயோத்தியே அழிந்து போக சபித்து விடுவேன் என்று கூச்சலிட்டார். அயோத்திக்கு ஆபத்து நேருமே என்ற பயத்தில் லக்ஷ்மணரும் மகரிஷிக்கு வழிவிட்டார். ஆனால் கட்டளையை மீறிய தம்பி லக்ஷ்மணர் மீது ராமருக்கு கோபம் எழுந்தது. நீ மரமாக போ என்று சபித்துவிட்டார். அதை கேட்டதும் லக்ஷ்மணர் கண்ணீருடன், அண்ணா, தங்களின் சாபத்தை எண்ணி நான் வருந்தவில்லை. தங்களுக்கு சேவை செய்யாமல் எப்படி வாழ்வேன் என்று கேட்டார். லக்ஷ்மணா, எல்லாம் விதிப்படியே நடக்கிறது. சீத்தையை காட்டுக்கு அனுப்பிய பாவத்திற்காக நானும் பூலோகத்தில் பதினாறு ஆண்டுகள் அசைவின்றி தவ வாழ்வில் ஈடுபட வேண்டியிருக்கிறது. மரமாக மாறும் நீயே எனக்கு நிழல் தரும் பேறு பெறுவாய் என்று சொன்னார். அதன்படியே திருச்செந்தூர் அருகிலுள்ள ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வாராக ராமர் அவதரித்த போது லக்ஷ்மணர் புளிய மரமாக நின்று சேவை செய்தார். இந்த மரத்தை தூங்கா புளி என்று அழைப்பார்கள். அதாவது இதன் இலைகள் எப்போதும் மூடுவதே இல்லை. லக்ஷ்மணன் கண் இமைக்காமல் ராமரை பாதுகாப்பதாக ஐதீகம். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக கதைகள் தனி எபிசோடாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தினந்தோறும் ஒரு ஆன்மீக கதைகளை நீங்கள் கேட்கலாம். Thank you.